கோபத்தை உடைய அசுரர்கள் போர் செய்த யுத்த களத்தில் உடலில் இருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள் நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டோமே என்று வருந்தி தமக்குத்தாமே சிரித்து கொண்டு பற்களை நரநர என கடித்து கொண்டு கண்களை உருட்டி பார்த்து வாய்விட்டு அலறும்படி அசுரர்களை தாக்கும் குகன் வேலே. சினம் கொண்டு அசுரர்கள் எதிர்த்த போர்க்களத்தில் அளவற்ற அறுபட்ட தலைகள் சிரிக்கும்படியாகவும் கண்களை உருட்டி விழித்து பார்க்கும்படியாகவும் வாய்கள் அலறும்படியாகவும் வேல் சாடும். பாடல் பதினாறின் பொருள்: சாந்தி நிகேதனம் எனப்படும் தணிகையம்பதியில் ஞான சூரியனாய் காட்சி நல்கும் ஒப்பற்றவனும் மலை கிழவனும் என்னுடைய மனதில் எழுந்தருளியிருக்கும் கடவுளுமாகிய மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானது வேலாயுதமே மேற்சொன்ன சிறப்புகளை கொண்டதாகும். திருத்தணிகையில் உயிர்களின் அக இருள் அகல ஞான சூரியனாக தோன்றி அருளும் ஒப்பற்றவனும் குறிஞ்சி கிழவனும் உயிருக்குயிராய் எனது உள்ள குகையில் உறைபவனும் கருணை உருக்கொண்டு ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனுமான திரோதான சக்தியாகிய மயிலை செலுத்தி நடத்தும் குகப்பெருமானின் ஞானமே உருக்கொண்ட திருவருட் சக்தியாகிய வேலே.